அமித்ஷா அவர்கள் வரும்போது மதுரையில் வந்து ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கி வச்சிருந்தார். அவர் சொன்னதில் மிக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த டாஸ்மார்க் ஊழலை தாண்டி அடிப்படையான மக்கள் கூட இன்றைக்கி அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு வீடு கட்டுறதுல கூட, அப்புறம் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை, மகளிருக்குள்ள பிரச்சனை, ஜாதிகள் பிரச்சனை பற்றி பேசியிருக்காங்க.
அமித்ஷா அவர்களை பொறுத்தவரை அவரும் அவரும் கேர்ஃபுல்லாக பேசியிருக்கலாம் இல்லையா? ஏன்னா ஏற்கனவே சென்னையில் பேசும்போதும் கூட்டணி ஆட்சி அப்படின்ற விஷயத்த பேசுகிறாங்க. அதுதான் பெரிய ஒரு டாக்கிங் பாயிண்டாக மாறுது, பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக மாறுது. மதுரையில் பேசும்போது நிறைய முக்கியமான இஷ்யூஸ்லாம் டச் பண்ணுறீங்க. டாஸ்மாக் அந்த ஊழல் பற்றி பேசும்போது ஸ்பெசிஃபிக்காக ஒரு நம்பரை ரொம்ப ஆக்குரேட்டாக சொல்கிறீங்க, அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க.
ஆமாம் சொல்கிறேன்.
ஏன்னா ரெண்டாவது தடவை பேசும்போது அதுக்கு பெரிய ஒரு வேல்யூ இருக்குது. மீடியா வீக்காக இருக்காங்க. ஸோ மீடியா திமுகவை கேள்வி கேள்வி கேட்கறது கிடையாது. எதிர்கட்சிகள் வீக்காக இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிகளும் வீக்காக இருக்காங்க, அவங்களும் கேள்வி எதுவும் கேட்கறது கிடையாது. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ்லாம் கம்பைன் ஆகும்போது திமுகவை கொஸ்டின் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு ஒரு சூழல் ஏற்படுது. பிஜேபி அப்படின்ற ஒரு ஃபேக்டரை யூஸ் பண்ணி தான் திமுக இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபியை மட்டும் தமிழ்நாடு அரசியலேருந்து எடுத்தாச்சுன்னா திமுகவுக்கு அரசியலே கிடையாது. தமிழ்நாடு இஷ்யூஸை பேஸ் பண்ணி அவங்க அரசியல் பண்ணல, பிஜேபின்ற ஒரு பிம்பத்தை வச்சு தான் அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் சமகால நண்பர் ஊடகவியலருமான திரு Gabriel அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இங்கே மீடியாவில் ஒரு பேச்சு எப்போவுமே உண்டு, ஏடிஎம்கே பற்றி எந்த ஒரு விஷயம் வந்தாலும் உடனே இமீடியட்டாக பேசுகிறதுக்கு நம்மளுடைய மீடியா ஃபுல்லாக பண்ணிடுறாங்க. இப்போது ஆனால் சோசியல் மீடியாவில் பேச வேண்டிய விஷயம் ஒன்று விஷயம் இருக்குது. அமித்ஷா அவர்கள் வரும்போது மதுரையில் வந்து ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கி வச்சிருந்தார். அவர் சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கு எதுக்குமே இப்போ வரைக்கும் அரசாங்க சைட்லேருந்து எந்த பதிலுமே சொல்லலை. சித்தாந்த ரீதியாகவே பேசிகிட்டு இருக்காங்களே தவிர அரசாங்க சைடில் எந்த பதிலும் வரல. அவர் சொன்னதில் மிக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த டாஸ்மார்க் ஊழலை தாண்டி அடிப்படையான மக்கள் கூட இன்றைக்கி அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு வீடு கட்டுறதுல கூட, அப்புறம் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை, மகளிருக்குள்ள பிரச்சனை, ஜாதிகள் பிரச்சனை பற்றி பேசியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? அமித்ஷாவோட இந்த பேச்சும் திமுகவோட எதிர்ப்பு கருத்தும் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்னது போல இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களை பொறுத்தளவில் அதிமுகவுக்கு உள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி முரண்கள், அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முரண்கள், இதை பத்தி பேசுறதுக்கு அதிக ஆர்வம் காட்டுறாங்க. இதே இது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கலாம், திமுக கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கலாம், அதெல்லாம் வரும்போது பெருசா பேச மாட்டாங்க. அதே மாதிரி திமுக ஆட்சி மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களை பத்தியும் பெருசா பேசல. நீங்க சொன்னது போல நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்கு, டாஸ்மாக் இஷ்யூ இருக்கு, வேற நிறைய பிரச்சனைகளும் இருக்கு, அதெல்லாம் பெருசா ஃபோக்கஸ் பண்ணல. பட் நான் எப்படி பாக்குறேன்னா, அமித்ஷா அவர்களை பொறுத்தவரை அவரும் அவரும் கேர்ஃபுல்லாக பேசியிருக்கலாம் இல்லையா? ஏன்னா ஏற்கனவே சென்னையில பேசும்போதும் கூட்டணி ஆட்சி அப்படின்ற விஷயத்த பேசுறாங்க. அதுதான் பெரிய ஒரு டாக்கிங் பாயிண்டா மாறுது, பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா மாறுது. இப்ப திரும்பவும் மதுரையில பேசும்போது நிறைய முக்கியமான இஷ்யூஸ்லாம் டச் பண்றீங்க. டாஸ்மாக் அந்த ஊழல் பத்தி பேசும்போது ஸ்பெசிஃபிக்கா ஒரு நம்பரை ரொம்ப ஆக்குரேட்டா சொல்றீங்க, அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க.
ஆமாம் சொல்கிறேன்.
ஏன்னா ரெண்டாவது தடவை பேசும்போது அதுக்கு பெரிய ஒரு வேல்யூ இருக்கு.
நேச்சுரலாக ஹோம் மினிஸ்டர் அதை பேசினாருன்னா ஊடகங்கள் அதை பற்றி பேசி தான் ஆகணும். அந்த ஒரு கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இது ஒரு கூட்டணி ஆட்சியாக இருக்கும் அப்படின்ற விஷயத்த பேசுறீங்க. அதுவும் சாதாரணமாக கூட்டணி ஆட்சின்னு சொல்ல, பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சின்னு சொல்றீங்க. பாஜகவை ஃப்ரண்ட்ல வச்சு பேசுறீங்க. இது மீடியாக்கெல்லாம் அப்புறம் லட்டு தின்ற மாதிரி ஆயிருச்சு. ஸோ அவங்க அமித்ஷா அவர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகளெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் அதுக்கு அவர் வாய்ப்பு கொடுத்துருக்க வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, அதனால அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கெயின் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே. எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் பேசிக்கலாம். இப்ப பாஜக அதிமுக கூட்டணின்னு சொல்றதுக்கான தேவை என்ன? அப்படி சொல்லும்போது குழப்பங்கள் தான் வரும். ஸோ அதனால ஏன் அதை பண்றாங்கன்னு எனக்கு இன்ஃபேக்ட் புரியல. போன தடவை சென்னையில பேசும்போதும் பார்த்தோம்னா இபிஎஸ் அவர்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படல. அமித்ஷா அவர்கள் தான் டாமினண்டான பொசிஷன்ல இருக்கார். இன்ஃபேக்ட் அவர் பேசக்கூட இல்லை. ஆனால் களத்துல நிலவரம் என்னன்னா, பெரிய கட்சி யாருன்னு பார்த்தோம்னா அதிமுக தான். ஸோ பெரிய கட்சி அதிமுகவா அந்த கூட்டணியில் இருக்கும்போது அதிகப்படியான வாக்குகளையும் அவங்க தான் கொண்டு வரணும். ஸோ அப்போ அதிமுக ஸ்ட்ராங்காக தான் இருக்கு அப்படின்ற அந்த தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குல்ல. அந்த தோற்றத்தை அவங்க மெயின்டைன் பண்ணாதான் அவங்களால நிறைய வாக்குகளை கொண்டு வர முடியும் ஆமாம்.
தமிழ்நாட்டில் இங்கே கொண்டு வர முடியும்.
ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுகவை போன மீட்டிங்ல இபிஎஸ்ஸை பேச விடல, இந்த மீட்டிங்ல கூட்டணி ஆட்சி தான் சொல்றாங்க, போன மீட்டிங்லையும் சொல்றாங்க. இதெல்லாம் சொல்லும்போது ஒன்று அலைன்ஸ் ஜெல் ஆகல, உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ரெண்டாவது அதிமுக வீக்காவும் தோற்றமளிப்பாங்க. பட் தெரில அவங்களுக்கு வேற ஏதோ ஸ்ட்ராட்டஜி இருக்கான்னு தெரில. ஆனால் வெளில இருந்து பார்க்கும்போது எலெக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அது பெருசாக ஒர்க் ஆகாதுன்னு தான் தோணுது.
இந்த அமித்ஷாவோட வருகைக்கு அப்புறம் சிபிஎம்மோட தமிழ்நாடு மாநில தலைவர் வந்து சண்முகம் அவர்கள் இவங்க தேர்தல் வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றலை, எத்தனை பர்சன்டேஜ் நிறைவேற்றிருக்காங்கன்னு முதல்வர் அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கூட்டணிக்கு நாங்கள் வந்து ஆறு சீட்டுக்கெல்லாம் ஒத்துக்கிட மாட்டோம், போன தடவை மாதிரி ஒத்துக்கிட மாட்டோம், நான் மதசார்பற்ற அணி அமையணுங்கிறதுக்காக இப்போ ஒத்துக்கிட்டோம், இப்போ அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சலசலப்பை உருவாக்கி இருக்கிறார். இது எப்படி பார்க்குறீங்க?
எலெக்ஷன் கிட்ட வருது, கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ பிஹைண்ட் ஸ்க்ரீனில். அப்படி இருக்கும்போது ஒரு நெகோஷியேட் பண்ணுறதுக்கான ஒரு லெவரேஜாக கம்யூனிஸ்டுகள் அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வெளியே வந்து அவங்க பேசும்போது திமுகவுக்கு இது சங்கடத்தை ஏற்படுத்துது, ஒரு விதமான அழுத்தத்தையும் திமுக மேலே அவங்க போடுறாங்க. பட் நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த நாலு வருஷமா திமுக ஆட்சி எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், என்னென்ன சிக்கல்கள் இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த நாலு வருஷம் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஸோ இப்போ நீங்கள் வெளியே வந்து பேசுறீங்க, திமுக மேலே அழுத்தம் போடுறீங்கன்னா எதுக்காக அதை பண்ணுறீங்க? நீங்கள் நாலு வருஷமா அவங்களோட கோரிக்கைகளெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுறேன்னு சொல்றீங்க, இதெல்லாம் மோட்டிவ் என்ன, எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க? நம்ம எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு சீட்ஸ் வேணுன்றதுக்காக மட்டும்தான் நீங்கள் வெளியே வரீங்க.
பண்ண
அப்போ மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும்போது, நிறைய இஷ்யூஸ் இருக்கும்போது நீங்கள் வாய் திறக்க மாட்டீங்க, திமுக மேலே அழுத்தம் போட மாட்டீங்க, கஸ்டடியில் நடக்கும்போது எதுவும் பேச மாட்டீங்க, கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு மரணிக்கும் போது நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு.
எம்ப்ளாயீஸ்லாம் பார்த்தோம்னா டிரான்ஸ்போர்ட் எம்ப்ளாயீஸ் வந்து பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
போராட்டம் வச்சாங்க.
டாக்டர்ஸாக இருக்கலாம், ஆமாம், ஏகப்பட்ட டீச்சர்ஸாக இருக்கலாம், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு.
ஜாக்டோ ஜியோ பிரச்சனையாக இருக்கட்டும்
அங்கெல்லாம் நீங்கள் குவைட்டாக இருந்துட்டு இப்போ நீங்கள் திமுக மேலே அழுத்தம் போடுறீங்க. அதுவும் எதுக்காக அழுத்தம் போடுறீங்க? உங்களுக்கு நிறைய சீட்ஸ் வேணுன்றதுக்காக. மக்கள் பிரச்சனைகள் இருக்கு, மக்களுக்கு திமுக செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் செய்யலைன்னு நீங்க திமுக மேல அழுத்தம் போட்டா எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நீங்கெல்லாம் கம்யூனிஸ்டுகள், சாதாரண ஆட்கள்லாம் நம்ம ஒன்றும் பேச மாட்டோம். நீங்க கம்யூனிஸ்டுகள், மக்களுக்காகவே வாழக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது நீங்க உங்களுக்கு ஒரு தேவை ஏற்படும் போது வெளியே வரீங்க, வெளியே வந்து திமுக மேல அழுத்தம் போடுறீங்க, மக்களோட இஷ்யூஸ்லாம் அங்கிருந்து எடுக்கிறீங்க. ஸோ இது ப்ராப்பரான ஒரு அப்ரோச் இல்லை. எஸ்பெஷலி கம்யூனிஸ்டுகள்னு வரும்போது ரொம்ப மோசமான ஒரு அப்ரோச் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். ரெண்டாவது, கம்யூனிஸ்டுகளுக்கு ஒன்றும் ஆப்ஷன் கிடையாது, அவங்க எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இப்போ அந்த சைடில் அலையன்ஸ் வந்து சீல் ஆயாச்சு. ஸோ அந்த பக்கம் போக முடியாது, திமுகவோட தான் அவங்க இருந்து ஆகணும். அதனால அவங்க என்ன பண்றாங்க, கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே அவங்க திமுகவுக்கு ஒரு குடைச்சலை கொடுக்குறாங்க. இந்த பேச்செல்லாம் அவங்க அங்கேயே சொல்லிருக்கலாம் இல்ல, ஸ்ட்ரைட்டா போய் திமுக தலைமையிட்டே சொல்லிருக்கலாம் இல்லையா?
சொல்லிக்கலாம்.
ஸோ வெளியில வந்து ஏன் பப்ளிக்ல சொல்றீங்க? அப்போ பப்ளிக்கா ஒரு ப்ரெஷர் போடணும். அவங்க கையில வேற லெவரேஜ் இல்லை, நான் அங்க போயிருவேன்லாம் சொல்லி மிரட்ட முடியாது. ஸோ அப்போ கையில வேற லெவரேஜே இல்லாத போது புதுசா ஒரு லெவரேஜ் அவங்க உருவாக்கிக்கிறாங்க, வெளியே வந்து அழுத்தம் போடுறாங்க. அவன் திமுகவுக்கும் தெரியும் உங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அதனால பெருசா எதுவும் அழுத்தம் போட்டுற முடியாது, அங்கதான் கடைசியில போய் ஆகணும்.
ஏன்னா என்னோட கேள்வி எதுனாலனா, அமித்ஷா அவர்கள் வந்து ஜீரோ பர்சன்ட் தோல்வி அடைஞ்ச ஆட்சி இந்த ஆட்சிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க, வாக்குறுதிகளை நிறைவேற்றலைங்கிற சொல்லியிருந்தாங்க. அதை எடுத்து இவர் தோல் சண்முகமும் சொல்றதுங்கிறது இந்த நேரத்தில் வந்து ஒரு பெரிய பேச்சு பொருளாக இருக்கு இல்லையா? அமித்ஷா சொன்னது வந்து ஆப்போசிட் பார்ட்டி அவங்க சொல்றது நியாயங்களா? இவங்க கூட்டணியில் இருந்தவங்களும் இதே வாக்குறுதியில நீங்க நிறைவேற்றவில்லைங்கிற ஒரு கேள்வி எழுப்பும்போது அது இந்த நேரத்தில் எழுப்புறது வந்து அவங்க சீட்டுக்காக தான் எழுப்புறாங்கன்னு தெரிஞ்சாலும் இது சரியா பார்க்கப்படுமா கம்யூனிஸ்ட் மத்தியில்?
அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லைல்ல. இப்ப கம்யூனிஸ்டுகள் நிஜமாவே திமுக மேல ப்ரெஷர் போடணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க டூ இயர்ஸ் முன்னாடி பண்ணிருக்கலாம். அதிமுக அப்ப தனியா இருந்தாங்க, பிஜேபியோட அலைன்ஸ் இல்லை. அந்த டைம்ல கம்யூனிஸ்டுகளும் விசிகாவும் இவங்கெல்லாம் நீங்க எங்கிட்ட ஒழுங்கா இல்லைன்னா நாங்க அதிமுக பக்கம் போயிடுவோம் அப்படின்ற அழுத்தத்தை போட்டிருக்கலாம், அந்த விஷயங்கள்லாம் பண்ணிருக்கலாம். அவங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணல. அதிமுக ஒரு ரெண்டு வருஷம் கதை திறந்து வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரயோஜனமும் இல்லை, மைனாரிட்டி ஓட்ஸும் உள்ள வரல, இந்த கூட்டணி கட்சிகளும் உள்ள வரல. அப்புறம் எதுக்காக நம்ம சும்மா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாஜகவோட போய் சேர்ந்துட்டாங்க. இப்ப அவங்க கையில லெவரேஜே இல்லை, அவங்களை யூஸ் பண்றதுக்கு ஒரு ஆயுதமும் இல்லை. ஸோ கம்யூனிஸ்டுகள் என்ன பண்றாங்க, பப்ளிக்ல வந்து நம்ம பேசணும்னா கூட்டணிக்குள்ள சலசலப்பு இருக்கு அப்படின்ற பேச்சுகள் வரும், மீடியாவில் அந்த டிஸ்கஷனா மாறும், அது திமுகவுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும், இந்த கூட்டணிக்குள்ள சிக்கல்கள் இருக்கு அப்படின்ற ஒரு பெர்செப்ஷனை மக்கள் மத்தியில ஏற்படுத்தும். ஸோ அதை சரி செய்யறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணி கம்யூனிஸ்டுகளை கூல் பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். வேல்முருகன் அதான் பண்ணார். திடீர்னு ஒரு பாயிண்ட்ல ஏகப்பட்ட பேட்டிகள் கொடுத்தாரு, திமுக கூடிய சிக்கல்கள் எங்களை எப்படி நடத்துறாங்கன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பேசினார்.
ம்
அப்புறம் பட்டுன்னு பார்த்தோம்னா ஒரு ஒன் மந்த்ல அவரு காம் ஆயிட்டார். ஸோ அப்போ அந்த மாதிரி இவங்களுக்கும் இந்த எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது சில டிமாண்ட்ஸ் மேபி இருக்கலாம். அது ஓப்பனாக அவங்க சொன்னால் சில டிமாண்ட்ஸ் இருக்கலாம். அதை இன்சிஸ்ட் பண்றதுக்காக சில அழுத்தங்களை அவங்க போடுறாங்க. ஒன்ஸ் ஒன்ஸ் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்கன்னா இது பெருசா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, கம்யூனிஸ்டுகள் வந்து பொதுவாக வந்து அவங்க பலமாக இருக்கிற தொகுதி கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், நாகப்பட்டினம் இந்த இடங்கள்ல கொஞ்சம் பலமாக இருக்கிற அவங்களுடைய தொகுதி. இந்த தொகுதியில் இருக்கிற அடிப்படை பிரச்சனைகளே இன்னி வரைக்கும் அவங்க எந்த ஒரு இதுக்குமே கருத்து தெரிவிக்கவே இல்லை. அவங்களுடைய அடிப்படை பிரச்சனைக்கே கருத்து தெரிவிக்காம இப்போ கூடுதலாக ஒரு தொகுதியை வாங்கி அவங்களால எப்படி வின் பண்ண முடியுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? ஏன்னா கண்டிப்பான முறையில் திமுகவோட கூட்டணி இல்லைன்னா கம்யூனிஸ்டுகள் வந்து கண்டிப்பான தோல்வியில சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் கம்யூனிஸ்ட் தோழர் சண்முகம் என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சதே இல்லைங்கிற அவர் சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இந்த கருத்து முரண்பாடு எந்த ஒரு இடத்துலையுமே கம்யூனிசம் கம்யூனிசவாதிகள் எங்கேயுமே வந்து ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ இந்த அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியாவில் நடத்தலை இந்த நாலு வருஷத்துல. அது பர்டிகுலராக சொல்ல போனால் திருப்பூர் பகுதியில் நடக்கவே இல்லை. மின் நமக்கு மின்சாரத்தில் இபியோட கான்செப்டை கூடுதல் விலை வைக்கும்போது கூட நடத்தலை. இது எப்படி பார்க்குறீங்க? அவங்க
கம்யூனிஸ்டுகள் அஃப்கோர்ஸ் இந்த லாஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ்ல பெரிய அளவில் பலவீனப்பட்டு போயிட்டாங்க. சோவியத் கொலாப்ஸுக்கு அப்புறமே ஸ்லோவாக அவங்க பலவீனப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ பெரிய அளவில் அவங்க போராட்டங்கள் கூட நடத்த முடியல. நான்லாம் காலேஜ் படிக்கும்போது போராட்டங்கள்னா அவங்க தான் நடத்துவாங்க. பெரிய போராட்டங்களா இருக்காது, ஆனால் ஒரு நூறு பேர் வருவாங்க, ஏதோ போராட்டம் பண்ணுவாங்க, ரெகுலராக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கவர்மெண்ட்டை ஒரு ஆளுங்கட்சியோட கூட்டணி வைத்திருந்தாலும் அவங்க கூட்டணி கட்சி மேலேயும் அழுத்தம் போடக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போ அந்த கல்ச்சர்லாம் போயிருச்சு. இப்போ அந்த பெரிய போராட்டங்கள் நடத்தக்கூடிய அந்த கெப்பாசிட்டியே அவங்களுக்கு இல்லை. ரெண்டாவது, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பார்த்தோம்னா பெரிய லெவலில் வீக் ஆயிட்டாங்க. நேஷனல் லெவலில் பாருங்க, அவங்களோட வீழ்ச்சியை பாருங்க. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி எப்படி இருந்தாங்க, யூபிஏ ஒன் அண்ட் டூல அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னவா இருந்தது, இன்னைக்கு அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னவா இருக்கு. இன்னைக்கு திமுக இல்லைன்னா கம்யூனிஸ்டுகள் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு இப்போ புது ஜெனரல் செக்ரட்டரி பார்த்தோம்னா எடுத்த உடனே அவர் அறிவாலயம் தான் போறாரு. அவர் பேர் பேபி, அவர் அங்கே தான் போறாரு.
போறாரு.
ஒரு சிபிஐமோட ஜெனரல் செக்ரட்டரினா எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ப்ரெஸ்டீஜியஸான ஒரு போஸ்ட். அவங்க ஒரு நேஷனல் லெவலில் ஒரு பவர்ஃபுல்லான லீடர் ஒரு காலத்துல. இன்னைக்கு இந்த லெவலுக்கு அவங்க சுருங்கியிருக்காங்க. திமுக இல்லைன்னா கம்யூனிஸ்டுகள் என்ன, இன்னைக்கு ஒரு சீட்டுமே இருக்காது. ஸோ அதனால அவங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸே கிடையாது. அதனால திமுக இறங்கி தான் போ சாரி கம்யூனிஸ்டுகள் அதனால காம்ப்ரமைஸ் ஆகி தான் ஆகணும். இப்போ கம்யூனிஸ்டுகள் வீக்காக இருந்தாலும் திமுகவுக்கு கண்டிப்பாக அவங்க தேவை. திமுகவுக்கு அவங்க தேவைன்னா என்னைக்கு தூக்கி போட்டிருப்பாங்க. ஸோ திமுக அவங்கள கூட வச்சிருக்காங்கனாலே அவங்களுக்கு கம்யூனிஸ்டுகள் தேவை. அதே மாதிரி கம்யூனிஸ்டுகளுக்கும் திமுக தேவை. ஸோ அதனால ரெண்டு பேரும் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்ற அடிப்படையில் இந்த அலையன்ஸை வைக்கிறாங்க. மேபி எனக்கு என்ன தோணுதுன்னா கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குமோ எனக்கு தோணுது. இந்த எலெக்ஷன்ல திமுக அவங்களோட ஓவரால் சீட்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னு முயற்சி பண்ண வாய்ப்பு இருக்கு. நம்ம கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய சீட்ஸையும் அதிகரிக்கணும், கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய சீட்ஸை கொஞ்சம் லைட்டாக கம்மி பண்ணலாம்னு மேபி அவங்க யோசிக்கலாம். ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம ஏற்படுத்தி கொடுத்துடக்கூடாது. ஃபர்ஸ்டே நம்ம டஃப்பாக ஃபைட் பண்ணணும், நெகோஷியேட் பண்ணணும்னு கூட அவங்க யோசிக்கலாம். ஏன்னா நிறைய பேர்கிட்ட பேசும்போது அந்த விஷயத்தையும் சொல்றாங்க, திமுக தனியாக ஒரு மெஜாரிட்டி வாங்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் யோசிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் சீட்ஸ் அவங்க கண்டெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. சில கூட்டணி கட்சிகளுக்கு சீட்ஸை மெதுவாக கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ அதை கூட மேபி சென்ஸ் பண்ணி அவங்க ப்ரெஷர் போடலாம்.
திமுக கூட்டணியில் இருக்கிற இன்னொரு ஒரு கட்சி விசிகா.
தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கி ஒரு கருத்தை அவர் சொல்லுவார், இந்த மாதிரி நாங்கள் குறைஞ்ச சீட்டுக்கு நாங்கள் நிற்க மாட்டோம், நாங்கள் அதிகமான சீட்டுகளை வாங்குவோம்னு. அடுத்த நாள் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கோம்னு அவரே இதை சமாளிச்சிருவார். அவரோட இந்த நிலைமை எப்படி பார்க்குறீங்க? இந்த இடத்துல அவர் அவர் எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவருக்கு மட்டும்தான் விஜய் இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அண்ணனோட நான் வந்து எங்கள் அண்ணன் கூட கூட்டணி வைப்பேன் ஆதவும் சொல்லியிருக்காரு, விஜயும் எதிர்பார்த்துட்டு இருக்காருன்னு ஒரு பேச்சு இருக்குது. தொல் திருமா அவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்னன்னா இப்ப திமுக ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. அவங்க கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருக்கிறதுக்கான காரணம் அவங்களோட பலம் கிடையாது, சுத்தி இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளோட பலவீனம். அப்புறம் முக்கியமா எதிர்கட்சி எதிர் எதிர் எதிரணியில் இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து ஸ்பிளிட் ஆயிருக்கு. திமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து ஸ்பிளிட் ஆயிருக்கு. ஒரு சைட்ல டிவிகே ஸ்பிளிட் பண்றாங்க, என்டிகே ஸ்பிளிட் பண்றாங்க, அப்புறம் பாஜக அதிமுக ஓரளவுக்கு ஓட்ஸை கையில் வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து திமுகவை ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை திமுகவுக்கு ஏற்படுத்துது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, இப்போ சின்ன சின்ன கட்சிகள் பார்த்தோம்னா அவங்க நான் சொன்னது போல லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ்ல வீக் ஆயிட்டாங்க. ஒன்று, திமுக கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருக்காங்க. சிறிய கட்சிகள் இந்த கடந்த ஒரு தேர்ட்டி டுவெண்ட்டி இயர்ஸ்ல பார்த்தோம்னா அவங்க ரொம்ப வீக் ஆகி வீக் ஆகி ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. இன்னைக்கு அவங்களால திமுக இல்லாமல் அவங்களால கண்டெஸ்ட் பண்ண முடியாது. கம்யூனிஸ்டுகளுக்கு ஒன்று வின்னிங் சீட்ஸ் வேணும், ரெண்டாவது அந்த அவங்க ஃபண்ட்ஸ் எல்லாம் கூட கொடுத்தாங்க, அதெல்லாம் திமுகனால மட்டும்தான் செய்ய முடியும். ஸோ இதை நம்பி தான் அவங்க இருக்காங்க. வெளியிலையும் போக முடியாது. திமுக மேல நமக்கு இருக்கக்கூடிய டிபெண்டன்ஸ் வந்து அதிகமாயிட்டே இருக்கு ஒவ்வொரு எலெக்ஷன்லையும். இது விசிகேவுக்கும் பொருந்தும். ஸோ அப்படி இருக்கும்போது திமுக கையில் இப்போ ஸ்ட்ராங்கான லெவரேஜ் இருக்கு. அவங்க ஸ்ட்ராங்காக நெகோஷியேட் பண்ண முடியும். இவங்கனால எங்கேயும் போக முடியாது. முன்னாடிலாம் அதிமுக ஒரு இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கும், திமுக இன்னொரு சைட்ல ஸ்ட்ராங்கா இருக்கும். நடுவில் சின்ன கட்சிகள்லாம் மிரட்டுவாங்க, பேரம் பேசுவாங்க, அதெல்லாம் பண்ணலாம். இன்னைக்கு என்னத்தை நீங்க பேச முடியும்? எதுவுமே பேச முடியாது. அதனால ஸ்ட்ராங்கா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறாங்க. அதனால இந்த சிறிய கட்சிகள் கையில் இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்னன்னா, வெளியே வந்து பப்ளிக்கா ஏதாவது பேசணும். இப்படி வெளியே வந்து ஏதாவது பப்ளிக்கா பேசும்போது ஒரு சலசலப்பு ஏற்படும், அது திமுகவுக்கு சிக்கலை ஏற்படுத்தும், கட்சி அந்த கூட்டணி வீக்கா இருக்குன்ற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஸோ உடனே திமுக காரங்க வெளில வந்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்றாங்க. அதை தாண்டி இந்த சிறிய கட்சிகளால் இந்த தடவை என்னவும் பண்ண முடியாது. விசிகேவுக்கும் அது பொருந்தும், கம்யூனிஸ்டுகளுக்கும் பொருந்தும்.
பொதுவாக எல்லார் மத்தியிலும் பேசப்படுறது வந்து திமுகவோட பலத்துக்கு மெயின் காரணம் எதிர்கட்சிகளோட பலவீனங்கிற ஒரு வார்த்தை சொல்கிறோம். ஆனால் இதற்கு முன்னாடி ஆட்சி காலத்தில், கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இருக்கட்டும், கூட்டணி கட்சிகளே வந்து ஒரு எதிர்கட்சிகளாக செயல்பட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை திமுக கூட்டணி கட்சிகள் எதுவுமே திமுகவுக்கு எதிராக ஒரு எந்த செயல்பாடும் பண்ணாதனால தான் திமுக ஒரு பலமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இன்னைக்கு கூட்டணி என்னிடம் வந்து பிரிஞ்சு போவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா திமுக எந்த அளவுக்கு பலமாக இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணிருக்க மாட்டாங்க இல்லையா? ஏன் அந்த கருத்தை வந்து யாருமே எடுத்து வர மாட்டேங்கிறாங்க?
ஒன்று, மீடியா வீக்காக இருக்காங்க. ஸோ மீடியா திமுகவை கேள்வி கேள்வி கேட்கறது கிடையாது. எதிர்கட்சிகள் வீக்காக இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிகளும் வீக்காக இருக்காங்க, அவங்களும் கேள்வி எதுவும் கேட்கறது கிடையாது. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ்லாம் கம்பைன் ஆகும்போது திமுகவை கொஸ்டின் பண்ணுறதுக்கு ஆள் ஏல் அப்படின்னு ஒரு சூழல் ஏற்படுது. ஸோ கம்ஃபர்டபுளாக அவங்க நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க இருக்காங்க. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான ஃபேக்டர் என்னன்னா B J P factor. So B J P factor வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸை வந்து ஓரளவுக்கு போலரைஸ் பண்ணிட்டாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து பார்த்தோம்னா பிஜேபி அப்படின்ற ஒரு ஃபேக்டரை யூஸ் பண்ணி தான் திமுக இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபியை மட்டும் தமிழ்நாடு அரசியல் எடுத்தாச்சுன்னா திமுகவுக்கு அரசியலே கிடையாது. தமிழ்நாடு இஷ்யூஸை பேஸ் பண்ணி அவங்க அரசியல் பண்ணல, பிஜேபின்ற ஒரு பிம்பத்தை வச்சுதான் அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்னன்னா சொசைட்டி ரெண்டா போலரைஸ் ஆகுது. இப்ப அதிமுக பிஜேபி அலைன்ஸ் அப்படின்னு ஒன்று ஃபார்ம் ஆயிட்டா அப்ப சொசைட்டியும் ஆட்டோமேட்டிக்கா அதே லைன்ஸ்ல ரெண்டா டிவைட் ஆயிருது. அதிமுக முடிஞ்ச அளவுக்கு ரெசிஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, ஆனா இப்ப வாய்ப்பே இல்லை, பிஜேபியோட தான் அவங்க போய் ஆகணும். ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை எப்படியாவது ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. அது ஒரு நேச்சுரல் அலைன்ஸ் தான், போய் அதனால சேர்றாங்க. ஆனா அது சொசைட்டியும் ரெண்டா பிளவுபடுத்திடுது. இப்ப இந்த சைட்ல இருக்கவங்கனால இந்த சைட்ல போக முடியாது அப்படின்ற சூழல் இருக்கு. அதே மாதிரி இங்க இருக்கவங்கனால அங்க போக முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. அப்ப என்ன பண்ண முடியும்? நேச்சுரலா என்ன ஆகுது, இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நெகோசியேட் பண்ணக்கூடிய அந்த பவர் வந்து கையில இருந்து பறிக்கப்படுது. இது ஒரு வகையான ஒரு பெரிய வீழ்ச்சி தான். ஒரு காலத்துல பார்த்தா சிறிய கட்சிகளுக்கு வந்து ரொம்ப அதிகப்படியான ஸ்ட்ரென்த் இருந்தது. டிஎம்டிகே பின்னாடிலாம் எல்லாரும் போன காலங்கள்லாம் உண்டு.
காலமாக
கேம் சேஞ்சர் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா சிறிய கட்சிகள் கையில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் பறிக்கப்பட்டிருக்கு. அதுவும் பிஜேபி டாமினன்ட் ஆனதுக்கு அப்புறம், முக்கியமான ஃபேக்டர் ஆனதுக்கு அப்புறம் சிறிய கட்சிகள் கையில இருந்து பெரிய லெவல்ல அதிகாரம் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சிறிய கட்சிகளும் ஓவராலா வீக் ஆகிறாங்க. அவங்க என்ன ஆகிறாங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஐடியாலஜி பிரின்சிபிள்லாம் முன் வச்சு அவங்க கட்சியை ஸ்டார்ட் பண்றாங்க, மாற்று அரசியல்லாம் பேசி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இவங்களோட போய் சேரும்போது மக்கள் மத்தியில அவங்க மேல இருக்க நம்பிக்கையும் போயிருது. ஸோ அப்ப இப்போ இந்த சிறிய கட்சிகள் மக்களை சார்ந்து இல்லை, திமுக அதிமுகவை சார்ந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் உங்களை அவங்க மரியாதை குறைவாக தான் நடத்துவாங்க. அவங்களுக்கு தெரியும் உங்களால எதுவும் பண்ண முடியாது, எங்கேயும் போக முடியாதுன்னு தெரியும். அதுக்கப்புறம் அந்த லெவரேஜ் அவங்க கையில் இருக்கும்போது அதை யூஸ் பண்ணி புஷ் பண்ணுவாங்க, நான் கொடுக்குறத வாங்கம்பாங்க. எம்டிஎம்கேலாம் ஒரு காலத்தில் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்த ஒரு பார்ட்டி, அவர் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான லீடர். இன்னைக்கு பாருங்க திமுகவை விட்டு அவங்களுக்கு எதுவும் கிடையாதுன்ற அளவுக்கு சூழல் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு தள்ள தள்ளப்பட்டிருக்காங்க அவங்க.
இதுதான் என்னோட அடுத்த கேள்வியாக இருந்துச்சு. மதி மதிமுக பற்றி நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை என்னன்னா, எல்முருகன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்கும் போது அவர் சொல்லியிருந்தார், திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி, அதுவும் வந்து வாஜ்பாய் அவர்களோட கூட்டணியில் நாங்கள் இருக்கும்போது, ஆட்சியில் இருக்கும்போது கூட்டணியில் அந்த கட்சி கூட நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இது போட்டிருந்தார். அப்போ பொதுவாக எல்லாருக்கும் தெரியுது வைகோ அவர்களை பற்றி தான் அந்த வார்த்தையை சொல்கிறாருன்னு. வைகோ அவர்களுடைய நிலைமை இப்போ என்னவா இருக்குது? நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு வேற வேற வழி இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கலாம். ஆனால் கட்சி நடத்த வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் அவருக்கு இருக்கு இல்லையா? ஏன்னா ராஜ்யசபா எம்பி கூட இப்போ அவருக்கு கொடுக்கப்படலை.
கண்டிப்பா அதான் நான் அவங்ககிட்ட ஃபர்ஸ்டே சொன்னேன், பிஜேபி தமிழ்நாட்டில் முக்கியமான ரோல் பிளே பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் சொசைட்டி வந்து ரெண்டா டிவைட் ஆயிருக்கு. ஓட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டா ஸ்பிளிட் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. வைகோ தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சைடு எடுத்துட்டார், அந்த சைடை எடுத்து அரசியலும் பண்ணிட்டார் பல ஆண்டுகளா. ஸோ இப்போ பாஜக எதிர்ப்பு தான் வைகோவோட அரசியல். ஸோ இப்போ வைகோவால் அந்த சைடு போக முடியாது. அந்த சைடு போயாச்சுன்னா அவரோட அரசியல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உடஞ்சிரும். ஏற்கனவே நீங்கள் அங்கங்கே பல்ட்டி அடிச்சு தான் உங்களோட ஓட் ஷேர் இவ்வளோ மோசமாக இருக்குது. அது போக ஸ்டார்டிங்கில் உங்களோட கோர் ஐடியாலஜி என்ன, திராவிடம் ஐடியாலஜி.
ஆனா நீங்க திமுக இருந்து ஏன் வெளில வரீங்க? குடும்ப அரசியல் இருக்கு, உங்களை சைட்லைன் பண்றாங்க, வேற வழி இல்லாம வரீங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க உங்க வாரிசுகளை உள்ள கொண்டு வரீங்க, உங்க வாரிசை கொண்டு வரீங்க.
கொண்டு வரேன்.
ஸோ இதெல்லாம் நீங்க பண்ணும்போது நேச்சுரலா கட்சிக்குள்ள தொண்டர்கள் மத்தியில பெரிய ஒரு தொய்வு ஏற்படும், மக்கள் மத்தியில ரெஸ்பெக்ட் வந்து கம்மியாகும், மக்கள் மத்தியில செல்வாக்கும் உங்களுக்கு கம்மியாகுது. ஸோ ஸ்லோவா நீங்க வீக் ஆகிட்டே இருக்கீங்க, உங்ககிட்ட ஆப்ஷனும் இல்லை. இது இப்போ இவ்வளவு பிரச்சனை ஏற்கனவே இருக்கும்போது நீங்க திருப்பி அந்த அணிக்கு போனீங்கன்னா நீங்க போகலாம், ஆனா ஓட்ஸ் அங்க வராது. இவ்வளவு நாளா நீங்க பண்ண அரசியல் வேற, அதுக்கு நேர்மாறான வேற விஷயம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனமே இருக்காது. ஸோ அதனாலதான் இந்த கட்சிகளால அங்க போக முடியாது. விசிகேவா இருக்கலாம், இவங்க வைகோ அவர்களா இருக்கலாம், எம்டிஎம்கேவா இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், இவங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸே கிடையாது. மேபி டிஎம்டிகே அந்த மாதிரி பண்ணலாம், இந்த பக்கமும் வரலாம் அந்த பக்கமும் போகலாம், அவங்களுக்கு மேபி அந்த ஆப்ஷன் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு பெருசா ஐடியாலஜிக்கல் பிரின்சிபல் ஸ்டாண்ட்லாம் அவங்க எடுக்கல. ஆனா இவங்கெல்லாம் திமுகவோட சேர்ந்துக்கிட்டு திமுகவோட மவுத் பீஸா தான் செயல்பட்டு இருக்காங்க இவ்வளவு நாளா. ஸோ இவங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இன்ஃபேக்ட் அது ஒரு வகையில் அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தும் கூட தான். ஏன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே அலைன்ஸ் இருக்க சிக்கலே என்ன, அமித்ஷா ஒன்று சொல்றாரு, இபிஎஸ் ஒன்று சொல்றாரு. அதே மாதிரி அமித்ஷா ஒரு ஸ்டாண்டை கையில் எடுக்கும்போது அதுக்கு ஏடிஎம்கே சப்போர்ட் பண்றது கிடையாது. அவங்க அமைதியாக அவங்க பாட்டுக்கு வேடிக்கை பார்க்குறாங்க. இன்ஃபேக்ட் சில நேரங்கள் என்ன ஆகுதுன்னா அதிமுகவுக்கு பாஜக லைபிலிட்டியாகவும் மாறுறாங்க. நீட் இஷ்யூ எடுத்தா பிரச்சனை தான், நீங்க பிஜேபி கிட்ட போய் கேளுங்கன்றுவாங்க.
ம்.
அதே மாதிரி டீலிமிட்டேஷனா இருக்கலாம்.
இல்லை, திமுகலையும் அதே தானே, காங்கிரஸ்லையும் அந்த மாதிரி நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு இல்லையா?
ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, முன்னாடி அந்த இது இருந்தது, அது காங்கிரஸ் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது இருந்தது, காங்கிரஸ் பவர்ல இருக்கும்போது இருந்தது. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் வீக் ஆயிட்டாங்களே.
அவ மாநில கட்சி அளவுக்கு போயிட்டாங்க.
இன்னைக்கு காங்கிரஸ் பார்த்தோம்னா ஏறக்குறைய அவங்க திமுக டோன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. பவர்ல இருக்கும்போது இப்படி பேச மாட்டாங்க, ஆனா இன்னைக்கு அவங்க அப்படி பேசுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு திமுக தேவை, தமிழ்நாடு தேவை, சவுத்து தேவை. ஸோ அவங்க டோனை கம்ப்ளீட்டா மாத்திட்டாங்க. அதனால என்ன ஆகுது, ஒரு டிவி டிபேட்டை பாருங்க. ஒரு டிவி டிபேட்ல நீங்க பாத்தீங்கன்னாலே விசிகே காரங்க, கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ்காரங்க, எம்டிஎம்கே ஆட்கள் எல்லாருமே ஏறக்குறைய திமுக காரங்க மாதிரி தான் பேசுவாங்க. ஸோ அந்த ஒரு சிங்கிள் வாய்ஸ்ல அவங்களுக்கு பேச முடியுது. அது இந்த அலையன்ஸ்ல வந்து லேக்கிங். ஸோ அந்த அளவுக்கு ஐக்கியமா நீங்க இருந்துகிட்டு இன்னைக்கு நீங்க ஜம்ப் பண்ணி இன்னொரு கூட்டணிக்கு போனீங்கன்னா அது மக்கள் மத்தியில் எடுபடாது.
அதே மாதிரி காங்கிரஸ், இன்னொரு கட்சி, கூட்டணி கட்சி வந்து காங்கிரஸ். காங்கிரஸ் முந்தைய காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோரு காலகட்டங்களில் கே வி தங்கபாலு அவர்கள் தலைவராக இருக்கும்போது கூட, அதாவது ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் தலைவராக இருக்கும்போது கூட நிறைய விஷயங்களுக்கு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. காங்கிரஸ்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குங்கிறத பலமுறை காமிச்சிருக்காங்க. பட் இன்றைக்கு நிலைமை காங்கிரஸுக்கு அப்படி ஒரு சூழல் இல்லை. இன்னைக்கு அவங்களுடைய தொகுதி அவங்க எவ்வளோ கேட்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுக எவ்வளோ தொகுதி அவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
பாஜகவா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும், அவங்களோட ஸ்ட்ரென்த் வந்து எப்பவுமே தமிழ்நாட்டுல இருந்து அவங்க ஸ்ட்ரென்த் வரதில்லை, நார்த்ல இருந்து அவங்க ஸ்ட்ரென்த் வருது. ஸோ அங்கே பவரை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னா அங்கிருந்து எக்ஸ்பேண்ட் ஆகி இங்கே வராங்க. ஸோ நார்த்ல ஓவராலா இந்தியாவில் காங்கிரஸ் வீழ்ச்சி அடையும் போது இங்கேயும் அவங்களுக்கு பெரிய ஸ்ட்ரென்த் இருக்காது. காங்கிரஸ் அங்கே நார்த்ல பீக்ல இருந்தபோது இங்கேயும் அவங்க ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அப்புறம் ஸ்லோவா ஒவ்வொரு ஸ்டேட்ஸா இழக்கிறாங்க. அதுல one of the first states வந்து நம்ம அடுத்து காங்கிரஸை இங்கே வீழ்த்துறோம். ஸோ அதனால காங்கிரஸை பொறுத்தளவுல அங்க ரொம்ப வீக்கா இருக்கனால இங்க அவங்க பெருசா எதுவும் பண்ண முடியாது. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா கம்ப்ளீட்டா காம்ப்ரமைஸ் ஆகி நம்ம திமுகவை நம்பி தான் இருக்கோம். அவங்களுக்கும் கம்யூனிஸ்டுகள் மாதிரி தான் எம்பி சீட்ஸ்லாம் பார்த்தோம்னா திமுக சாலிடாக டெலிவர் பண்றாங்க. திமுக மாதிரி வேற நிறைய ரீஜனல் பார்ட்டிஸையும் அவங்க காம்ப்ரமைஸ் ஆயிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு ரீஜனல் பார்ட்டியாக மாறிட்டாங்க, ஒன் ஆஃப் the regional பார்ட்டிஸாக மாறிட்டாங்க. இந்தியா அலையன்ஸே அதுதானே. யூபிஎல்லாம் எப்படின்னா அவங்க நடுவில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, மற்றவங்களாம் அவங்கள சுற்றி இருப்பாங்க.
ஸ்ட்ராங்.
இந்தியா அலையன்ஸை பொறுத்தளவு அவங்க ஏறக்குறைய ஒன் ஆஃப் the regional பார்ட்டிஸாக சுருக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அஃப்கோர்ஸ் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக வராங்க, நல்ல நிறைய சீட்ஸ் ஜெயிக்கிறாங்க, ஸ்ட்ராங்காக வராங்க. பட் அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அவங்கள ஓரளவுக்கு கம்ப்ரஸ் பண்ணிட்டாங்க. அதனால இவங்க இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ல காங்கிரஸால பெருசா போராட்டங்கள்லாம் பண்ண முடியாது. ரெண்டாவது, காங்கிரஸ் பார்ட்டி ரொம்ப பழைய இன்ஸ்டிடியூஷனும் கூட. ஒரு இன்ஸ்டிடியூஷன் பழசாக பழசாக என்ன ஆகும்னா அங்க ஒரு தொய்வு ஏற்படும். அது என்ன சொல்லுவாங்க, ஒரு பியூரோக்ராட்டிக் செட்டப் அது மாறிடும். அங்க இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வெயிட் பண்றது தான்.
ம்
சரி நாளைக்கு நமக்கு அதிகாரம் வரும், அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம்னு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் கெரியர் பொலிட்டீஷியன்ஸ். பொலிட்டீஷியன்ஸே ஒரு தொழில், பொலிட்டிக்ஸ் ஒரு தொழிலாக அவங்க பண்ணக்கூடிய ஆட்கள். ரொம்ப பழைய காலத்து அதிகாரத்தை ருசிச்சு பழகினவங்க எல்லாருமே. அவங்க போராளிகளோ போராட்டக்காரர்களோ கிடையாது. இன்னைக்கு அதனால தான் ராகுல் காந்திக்கு பிரச்சனை வருது. ராகுல் காந்தி அக்ரஸிவா இருக்கணும், நம்ம களத்துல இறங்கி போராடணும், ஒரு மிலிட்டன்டான ஒரு அமைப்பை நம்ம உருவாக்கணும்னு நினைக்கும் போது, நல்லா ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியா இருக்குன்னு நினைக்கும் போது அது நடக்க மாட்டேங்குது. கூட இருக்க செகண்டரி லெவல் லீடர்ஸ் வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ அவர் புது புது ஆட்களை உள்ள கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கு. கன்னியாகுமாரா அவரை உள்ள கொண்டு வராரு, சசிகாந்த் செந்தில் உள்ள கொண்டு வராரு. அந்த வேலையை காங்கிரஸ்ல இருக்க செகண்டரி லெவல் லீடர்ஸ் பண்ணிருக்கணும். ஏன்னா அவங்க கடந்த எவ்வளவு ஆண்டுகளா அனுபவிச்சிருக்காங்க பெனிஃபிட்ஸ்லாம். ஸோ அதனால அந்த அமைப்பே பார்த்தோம்னா ஒரு மாதிரி ஒரு பியூரோக்ராட்டிக் செட்டப்பாக மாறிடுச்சு. எப்படியும் நம்ம கிட்ட அதிகாரம் வரும், வரும்போது நம்ம பார்த்துப்போம், அது வரைக்கும் அமைதியா இருப்போம் அப்படின்ற மாதிரி இருந்து பழகிட்டாங்க. ஆனா இப்ப கம்ப்ளீட்டா கையை விட்டு போயிருச்சு. அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. சண்டை போடுறதுக்கான ஆட்கள் இவங்க கிடையாது.
அதுதான் மெயினாக. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் முந்தைய காலகட்டங்களில் ஒவ்வொரு மண்டல ரீதியாகவே ஒரு ம ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் எல்லா பக்கமும் இருப்பாங்க. சேலத்தில் தங்கபாலு அவர்களாகட்டும், ஈரோடு இளங்கோவன் ஆகட்டும், கன்னியாகுமரி நாகர்கோயில்னா வசந்தகுமார் அவராகட்டும், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. ஈவன் கிருஷ்ணசாமி அவர்களாகட்டும், கடலூர் மாவட்டங்களில் கிருஷ்ணசாமி அவர்களாகட்டும், இன்றைக்கு காங்கிரஸில் பேர் சொல்கிற அளவுக்கு யாருமே ஒருத்தர் இல்லாத ஒரு குறை இருக்கு இல்லையா? எப்படி பார்க்குறீங்க அதை?
நான் இப்பயுமே எப்படி பார்க்குறேன்னா, இப்பயுமே காங்கிரஸ் பார்ட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லீடர்ஸோட பட்டியலில் போட்டிங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய நேம்ஸாக தான் இருக்கும். யார் இவர், ராகுல் காந்தின்னு சொல்லலாம், சோனியா காந்தின்னு சொல்லலாம், பிரியங்கா காந்தின்னு சொல்லலாம், இவர் அவர் பேர் என்ன, குலாம் குலாம் நபி ஆசாத்லாம் வெளில போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
குலானந்த இப்போ வெளியே போயிட்டார்
ஸோ நிறையா பெரிய தலைவர்கள்லாம் கோவப்பட்டு வெளியும் போயிட்டாங்க.
கபில் சிபல் ஆகட்டும்,
பா ஆமாம், கபில் சிபால்லாம் வெளில போயிட்டாரு, ப சிதம்பரமா இருக்கலாம். இந்த நேம்ஸ்லாம் இப்பயும் இருக்கு. ஆனால் என்னன்னா சூழல் மாறிடுச்சு. இது உங்களுக்கான கிரவுண்ட் இல்லை. இன்னைக்கு காங்கிரஸ் பார்ட்டி அக்ரஸிவான மிலிட்டன்ட் பார்ட்டியா இருக்கணும். கிரவுண்ட்ல வந்து எப்படி ஆர்எஸ்எஸ் காரங்க ஒரு காலத்துல ஸ்ட்ராங்கா கிரவுண்ட்ல இறங்கி ஒர்க் பண்ணி கட்சியை பில்ட் பண்ணாங்க, அவங்க பாஜகக்கான ஃபவுண்டேஷனை போட்டாங்க. அந்த வேலையை இவங்க பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு பாஜக ஸ்ட்ராங்கா இருக்காங்க, நீங்க இறங்கி வேலை பார்க்கணும். நீங்க அதுக்கான ஆட்கள் இல்லையே. நீங்க சொல்லலாம், நிறைய பெரிய பெரிய பேர்களை சொல்லலாம். அந்த பேர்களால கவர்மெண்ட் ரன் பண்ண முடியும், அட்மினிஸ்ட்ரேஷன் ரன் பண்ண முடியும், ஆனா களத்துல இறங்கி போராட முடியாது, பெரிய விஷயங்கள்லாம் பண்ண. நீங்க ஒரு ஸ்டேட்ஸ்மேன், நீங்க ஸ்டேட்ஸ்மேனா டிப்ளமேட்டா இருக்க முடியும் நீங்க. ஆனா அது இப்ப தேவையில்லையே காங்கிரஸுக்கு. காங்கிரஸுக்கு இப்ப களத்துல ஆட்கள் தேவை, கிரவுண்ட்ல இறங்கி பேஷனேட்டா பேசி ஆட்களை மொபிலைஸ் பண்ணணும். பாஜகன்ற பெரிய த்ரெட் இருக்கு, அதான் உங்க ஸ்டாண்டு. அந்த ஸ்டாண்டை கிரவுண்டுக்கு நீங்க கொண்டு போகணும்னா அக்ரெசிவா கொண்டு போகணும். ஆனா அது இல்லையே இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அது இல்லை. அவங்க நல்லா சொகுசா இருந்தே பழகிட்டாங்க. ஒரு லாஸ்ட் ஒரு சிக்ஸ்டி செவன்டி இயர்ஸா கம்ஃபர்டபுளா இருந்து நம்ம என்ன பண்ணாலும் நம்ம கிட்ட அதிகாரம் எப்படி வந்து சேர்ந்துருன்ற அந்த கான்ஃபிடன்ஸோட இருந்து பழகிட்டாங்க. ஸோ இப்ப சொன்ன இந்த பெரிய பெரிய பேர்கள் எல்லாமே மக்களை திரட்டுறதை விட கட்சிக்குள்ள இன்டர்னல் பாலிடிக்ஸ் இருக்கும்ல, அதை கரெக்டா விளையாட தெரியும் அவங்களுக்கு. என்ன பண்ணா மேல ஏறி போக முடியும்னு தெரியும் அவங்களுக்கு. ஸோ பொலிட்டிக்கலா காய் நகர்த்த தெரியும். அந்த மாதிரியான ஆட்கள் அவங்கெல்லாம் அதுல தேர்ச்சி பெற்றவங்க, அதை யூஸ் பண்ணி நல்லா சக்சஸ்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு கேம் மாறிடுச்சு, உங்ககிட்ட அதிகாரம் இல்லை. திருப்பி நீங்க அதிகாரத்தை பிடிக்கணும்னா சண்டை போடணும், அதுக்கான ஸ்ட்ரென்த் உங்களுக்கு இல்லை. ஏன்னா நீங்க அமைதியாவே இருந்து பழகிட்டீங்க. அமைதியாவே இருந்து பழகும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல எலிமெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, நல்ல ஆட்கள்லாம் வெளில போயிட்டாங்க.
மிக்க நன்றி உங்கள் நேரத்தை கருத்தை.
நன்றி நன்றி.